Om Sai Ram. என்ன பண்ணுது?
தலைவலி அண்ணா, தலைவலி, இந்த காது வலிக்குது அண்ணா.
தலைவலி இருக்கா? காது வலி, காது வலி,
ஆமாண்ணா.
காது வலியா?
ஆமாண்ணா. ஆமா ஆமா.
தலை வலிக்குது, காது வலிக்குது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே. எவ்வளவு நாளா வலிக்குது இது?
இது இப்போ ஒரு மாசமா இருக்கண்ணா, ஒரு மாசமா.
ஒரு மாசமா வலிக்குது.
ஆமாண்ணா.
ஓகே, சரி சரி. நீங்க வந்து இந்த ஷீட்டு போட்ட வீட்டுல இருக்கீங்களா?
ஆமாண்ணா, வீடு போட்ட வீடுதான்ண்ணா.
அது ஒரு காரணமா இருக்கும். அது வெயில் அதிகமா இருக்குல்ல, அதனால இருக்கும்.
சரிங்க.
இருந்தாலும் நான் ஹீல் பண்றேன், நான் ஹீல் பண்ணி விடுறேன், கவலைப்படாதீங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
Om Sai Ram, Om Sai Ram.
சரிங்கண்ணா.
எத்தனை முறை சொன்னீங்க?
நான் எத்தனை தடவை சொன்னதே தெரியல, நான் சொல்லிட்டே இருக்கேன்.
கணக்கில்லாம சொல்லிருக்கீங்க.
ஆமாண்ணா, எப்படி சொல்லிட்டே இருப்பேன்.
கணக்கில்லாம செய்வார் பாபா, சரியா?
சரிங்க.
கவலைப்படாதீங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
பாபா கணக்கில்லாம ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. உங்க மகன் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாருல ஒருத்தர்,
ஆமாண்ணா, பாரிஸ்ல இருக்கான் ஒரு பையன்.
ஒரே மகன் தான், வேற பசங்க கிடையாது.
ஒரு பையன் இல்ல, ஒரு பொண்ணு, பொண்ணு பாண்டியில இருக்கா.
பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்களா?
ஆமாண்ணா.
சாய்ராம் சாய்ராம். சரி சரி, நல்லா ஆரோக்கியமா இருப்பீங்க. நான் உங்களுக்கு ஹீல் பண்ணி விடுறேன்.
சரி.
காது வலி, காது வலி, தலைவலி.
சரிங்கண்ணா. ஆமா ஆமாண்ணா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சரிங்கண்ணா.
தலையை காமிங்க, தலையை. இந்த சைடு காது, அந்த சைடு காது. சுவிட்ச் ஆஃப் பண்ணு. பாட்டு ஃபுல்லாவே ஆஃப். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரிங்கண்ணா.
கை காட்டுங்க, உள்ளங்கை காட்டுங்க, உள்ளங்கை ரைட் சைடு. நல்லா மேல தூக்கி காட்டுங்க, கை நல்லா காட்டுங்க, தூக்கி. என் கை தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதுங்கண்ணா.
உங்க கை எனக்கு தெரியல. உங்க கை ஸ்கிரீன்ல நல்லா தெரியுற மாதிரி இருப்பீங்க. அது இப்ப தெரியுது, இப்ப தெரியுது. இப்ப என் கை தெரியுதா?
தெரியுதுங்க.
என் கையில இருந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி வருது, ஆரோக்கியம் வருது, சாயப்பாவுடைய ஆரோக்கியம் கிடைக்குது.
சரிங்க.
சாயப்பா கிட்ட இருந்து நான் நிறைய பிரபஞ்ச சக்திய, உயிர் சக்திய, பிராண சக்திய, பிராணிக் ஹீலிங் மூலமா ஹீலிங் பண்றேன், உங்களுக்கு ஹீலிங் பண்றேன். கை மூலமா உங்க தலைவலி காது வலி சரியா போகுது. கை வந்து குறுகுறுன்னு சொல்லும் போது எடுத்து எனக்கு சொல்லுங்க. கையில வந்து உள்ளங்கையில கொஞ்சம் ஜிவி ஜிவின்னு இழுக்கும், ஜிவி ஜிவின்னு இழுக்கும். அதை சொல்லுங்க. அதை வந்து எனக்கு சொல்லுங்க. அப்ப உள்ளங்கையில ஒரு குறு குருன்னு சொல்லிட்டு ஒரு ஜிவி ஜிவின்னு இழுக்கும். அதை எனக்கு சொல்லுங்க. அப்ப
ஆ சரிங்கண்ணா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓம் சாய்ராம் சொல்லிட்டே இருங்க. ஓம் சாய்ராம் சொல்லிட்டே இருங்க.
சரிங்கண்ணா.
கை வலிக்கும் இருந்தாலும் பரவாயில்ல. உள்ளங்கையில எப்ப உங்களுக்கு வந்து குறு குருன்னு ஒரு இது ஒரு உணர்ச்சி வரும்,
ஆ சரிங்க. சரிங்க.
ஒரு ஒரு எனர்ஜி மாதிரி இருக்கும், ஒரு மேக்னெட்டிக் பவர் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல எனக்கு சொல்லுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
மனசுல ஓம் சாய்ராம் சொல்லிட்டே இருங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். உங்களுடைய எண்ணம் எல்லாம் உங்களுடைய சிந்தனை எல்லாம் உள்ளங்கையில இருக்கட்டும். ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டே இருக்கட்டும், சொல்லிட்டே இருக்கட்டும்.
ஆ சரி.
ஒரு குறுகுறுன்னு ஒரு இது, ஒரு குறுகுறுப்பு வரும் உள்ளங்கையில, ஒரு மேக்னெட்டிக் பவர் வரும்.
சரிங்கண்ணா.
அப்ப சொல்லுங்க. அப்ப வந்து நான் அவ ஹீல் பண்ணிடுவேன், தபான்னு ஹீல் பண்ணுவோம்.
ஆ இப்ப தெரியுதுண்ணா.
குரு குருன்னு இருக்குதா?
ஆ ஆ ஆ இருக்குதுண்ணா உள்ளங்கையில.
மேக்னெட்டிக் பவர் ஏதோ உங்களுக்கு ஒரு பவர் எங்க என்னுடைய உள்ளங்கையில இருந்து உங்க உள்ளங்கையில வர்ற மாதிரி ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்கும்போது சொல்லுங்க.
ஆ ஆ தெரியுதுண்ணா.
தெரியுதா?
ஆ தெரியுதுங்க தெரியுதுங்க.
இப்ப ஓம் சாய்ராம் சொல்லுங்க. ஓம் சாய்ராம்,
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். என்னுடைய காது வலி சரியாகணும், தலைவலி சரியாகணும், உடல் வலி, வருத்தம், நோய் எதுவுமே இருக்காம, மனவலி இல்லாம எல்லா நோயும் சரியாயிட்டு சந்தோஷமா இந்த அம்மா எப்பவும் சகஜமான நிலைக்கு வரணும்.
சரிங்க.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். கையெடுத்துருங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். இதான் முதல் தடவை பண்ணிக்கிறீங்களா நீங்க?
ஆமாங்கண்ணா.
இது ஃபர்ஸ்ட் டைமா செகண்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் தடவை, ஃபர்ஸ்ட் தடவை.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
சரி சரி. அப்ப இன்னும் 2 தடவை பண்ணிக்கோங்க, சரியா போயிடும்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
2 தடவை எப்ப நான் ஃப்ரீயா இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
ஆ சரிங்கண்ணா,
முதல்லயே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்புறமா வாங்க. என்ன மொத்தம் 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் வேலையில முடிஞ்சிடும்.
சரிங்கண்ணா, சரிங்க,
2 தடவை பண்ணா முடிஞ்சிடும். நல்லா ஆயிடுவீங்க, நல்லா ஆயிடுவீங்க.
சரிங்க, சரிங்கண்ணா.
ஓம் சாய்ராம். ஓம் ஓம் சாய்ராம்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓம். நிறைய பிள்ளைங்க இந்த மாதிரி உடல் வருத்தம், மன வருத்தம், இந்த மாதிரி மன வருத்தம் இருந்தாலே உடல் வருத்தம் தானா வந்துடும். மன வருத்தம் ஏன் வருதுன்னா பயத்தினால வருது. எதிர்காலத்தை குறித்து அவங்களுடைய பயம், துன்பத்தை வந்து கஷ்டத்தையும் துன்பத்தையும், இல்லாத துன்பத்தை, அதாவது கிடைக்காத துன்பத்தை தேடி பிடிச்சி எங்க இருக்குது துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம மனசு எப்பவுமே அதை தேடி கண்டுபிடிச்சி நம்ம தோல்ல போட்டுட்டு இல்லை மனசுல வச்சுட்டு தலையில வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு அதுக்காகவே பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறது தான் மனிதனுடைய இயல்பா இருக்குது. இது காலகாலமா நடந்து வருது. நம்மளால எதுவுமே இல்லை, நம்ம கையில எதுவுமே இல்லை, எல்லாமே அவன் செயல், எல்லாமே ஏக இறைவன் அப்படின்னு அப்பா சொன்னார் சாயப்பா. இந்த ஏக இறைவனுடைய செயல் தான் எல்லாமே. நமக்கு எல்லாத்தையும் நல்லா தான் கொடுப்பாரு, நமக்கு எல்லாத்தையும் நல்லா தான் செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு நல்லதே நடக்கும். மாசில் வீணையும் மாலை மருதனும் சொல்லிட்டு என்ன நீ என்ன வந்து சுண்ணாம்பு கலவாயில வச்சு சுட்டாலும் எனக்கு கூட சுடாத உடம்பு எரியாது, நான் அப்ப கூட தாமரை பூ மாதிரி தக தகன்னு ஜொலிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது ஒரு விஷயம், அது ஒரு வகை. எப்படி ரமணர் வந்து கையில வந்து புற்றுநோய் வந்த பிறகு அது அறுவை சிகிச்சையில பண்ணும்பொழுது அவருக்கு வந்து அனஸ்தேஷியா கொடுக்கும்பொழுது எனக்கு அனஸ்தேஷியா வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்ல லோக்கல் அனஸ்தேஷியாவது கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்ப கூட அது கூட வேணாம்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அப்படியே மரக்கட்டை மாதிரி அப்படியே காமிச்சாரு, சாதாரணமா காமிச்சாரு. அப்படியே ஆப்ரேட் பண்ணி அவர் வந்து குணப்படுத்தினாங்க. ஏன் அவரே குணப்படுத்திக்க முடியாதுன்னு கேட்கலாம். அல்ல, எல்லாருக்குமே விதிங்கிறது ஒண்ணுதான். எல்லாருக்குமே விதி விதிக்கப்பட்டது ஒன்றுதான். எல்லாரும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அதே மாதிரி சாய்பாபாவின் முன் அனைவரும் சமம். எல்லாருக்குமே துன்பங்கள் இருக்குது, எல்லாருக்குமே சந்தோஷமும் கிடைக்குது. எப்படி சந்தோஷம் நம்ம விட்டு போயிடுச்சோ அதே மாதிரி துன்பமும் நம்ம விட்டு போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தோம்னா நல்லது நடக்கும் கண்டிப்பா. இது வர்றது சகஜம். எப்படி ஒரு பிரயாணத்தின் போது ஸ்பீடு பிரேக்கர் வரும், நிறைய டிராஃபிக் ஜாம் வரும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம போகிறோம். அப்படியே உடனே இங்கேருந்து அப்படியே ஹெலிகாப்டர்ல போகிற மாதிரி போக முடியாது. ஹெலிகாப்டர்ல போனால் கூட நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கு நிறைய இறக்கிறதுக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் இடம் வேணும், இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன செய்யணும்? தைரியமாக இருக்கணும். அப்பா சொன்ன நம்பிக்கையோடு இருக்கணும். கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். பயம் வேண்டாம். எதிர்காலத்தை பற்றி பயம் வேண்டாம். நிகழ்காலத்துல நம்ம என்ன செய்யணுமோ அதை சரிவர செஞ்சிட்டாலே, எந்த கடமைகளை செய்யணுமோ அந்த கடமைகளை சரிவர செஞ்சிட்டாலே எதிர்காலத்தை குறித்து பயம் வேண்டாம். கடந்த காலத்தை குறித்து பயமும் வேண்டாம். கடந்த காலம் இனிமேல் வரப்போறது இல்லை. எதிர்காலம் நமக்கு வருமானு தெரியாது. அதுவே பெரிய டவுட்டு. அதை குறித்து ஏன் நம்ம பயப்படணும்? பயப்பட வேண்டாம். நிகழ்காலத்துல என்ஜாய் பண்ணணும், சந்தோஷப்படணும். இதுதான் நமக்கு சொர்க்கம். சொர்க்கம் வேற எங்கேயும் வெளி உலகத்துல இல்லை. இதுதான் நமக்கு சொர்க்கம். இந்த சொர்க்கத்தை நம்ம நல்லா அனுபவிக்கணும், நல்லபடியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவணும். அதுதான் சொர்க்கம். அப்பதான் நம்ம கணக்கு, அப்பா எழுதி வைக்கிற கணக்கு நல்ல கணக்கா, அதுதான் உண்மையான அக்கௌண்டா இருக்கும் இல்லையா? அதுதான் உண்மையான அக்கௌண்ட், அதுதான் உண்மையான பேங்க் பேலன்ஸ். அந்த பேலன்ஸ் நம்ம வந்து சரி பண்ணிட்டோம்னாக்கா, நம்ம பேலன்ஸா போயிட்டோம்னாக்கா, நம்ம கடைசியில நமக்கு தனியா ஒரு வாகனம் வரும். என்ன வாகனம் வரும்? மேல இருந்து நம்ம ஏக இறைவன் ஒரு வண்டி அனுப்புவார். அது ஆடி கார் இல்ல, பென்ஸ் கார் இல்ல, மிகப்பெரிய விலை உயர்ந்த வாகனம் அல்ல, பூ புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட சாதாரணமான வாகனம். அந்த வாகனத்தில் நம்ம ஏறி உட்கார்ந்தோம்னா நம்ம போய் சேர வேண்டிய இடம் நல்ல அப்பாவுடைய திருவடியை போய் சேருவோம். அப்ப நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்படி பரமசிவன் கழுத்துல பாம்பு இருக்கிறது பொழுது அதுக்கு பயமே இல்லையோ, அதே மாதிரி நமக்கு பயம் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மாதிரி தலைவலி, காது வலி, கை வலி, மூட்டு வலி இதெல்லாம் ஏன் வருதுனாக்கா, முதல்ல பயம் நமக்கு வருமோங்கிற பயத்தை வரவழைச்சிட்டு அந்த பயத்தின் மூலமா அப்படியே தொடர்ச்சியா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த மூளையில இது தங்கி அது ஆழ் மனத்துல பதிஞ்சு அதன் பிறகு உண்மையாவே அப்படி ஆயிடும். நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாக ஆக கடவாய். எந்த நோய் நீ வரும் என்று நினைக்கிறாயோ அந்த நோய் உன்னை வந்து சேரும். எந்த உயரத்திற்கு நான் போவேன் என்று நினைக்கிறாயோ அந்த உயரத்திற்கு நீ போய் சேருவாய். இதுதானே பிரபஞ்ச விதி. அதனால எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவை நினைச்சுக்கிட்டு, அவர் தருவார் எல்லாமே நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த வண்டியை, வாழ்க்கைங்கிற வண்டியை இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு கண்டிப்பா அவர் உதவி செய்வாரு. இந்த மாதிரி ஹீலிங் பண்ணிக்கிட்டா பிரச்சனை இருக்காது. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க. எனக்கு டைம் வேணும், உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வேணும், கண்டிப்பா உங்களால அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். வாங்க ஒரு நாளைக்கு. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி இருந்தா ரெஃபரன்ஸ் கொடுங்க. இதுக்கெல்லாம் பணமும் கட்டணமும் எதுவுமே இல்லை.
சரியாயிட்டு அகமகிழ்ந்து உளமகிழ்ந்து கொடுத்தா வாங்கிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள்லாம் செய்யணும் இல்லையா? நானும் சட்டை போடணும், நானும் சாப்பிடணும், வாகனம் ஓட்டணும், கரண்ட் பில் கட்டணும், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதுக்கு தேவைப்படும். ஆனா வேணான்னு சொல்லல, யாருக்கிட்டையும் கட்டணம் வந்து புழிஞ்சி வாங்குறது இல்லை, சொல்லி இவ்வளவுதான் சொல்லி வாங்குறது இல்லை, கொடுக்கறத மட்டும் தான் வாங்கிக்கிறோம். நல்லா ஆன பிறகு சந்தோஷமா கொடுத்தா மட்டும்தான் வாங்கிக்கிறோம். சரியா? வேற ஒண்ணும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் ஏற்படுத்தின இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் இன்னும் நல்லா இருக்கணும். நாங்க செய்யற பிரார்த்தனையெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு சொல்லிட்டு நீங்களும் சேர்ந்து வேண்டி விரும்பி அப்பாவுடைய பாதத்துல பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்களும் கூடி இருந்திருக்கிறீங்க. உங்களுக்கு பார்த்த உங்களுக்கு இதை கவனிச்ச உங்களுக்கு நன்றி, நன்றி. ஓம் சாய்ராம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வரியெல்லாம் வரப்பா. ஜெய் சாய்ராம்.